வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு உங்களோட நான் என்ன பேசணுங்கிறத இவர் என்ன எழுதி போட்டிருக்காருன்னு பார்த்துடலாமா? வடக்கே அண்ணன் தெற்கே தம்பி. வடக்கே அண்ணன் தெற்கே தம்பி. உங்களுக்கு எதான் புரியுதா? வடக்குல இருக்கிற அண்ணன் யாரு, தெற்குல இருக்கிற தம்பி யாரு? ம் நான் சொல்றேன். வடக்குல இருக்கிறவன் அண்ணன் கட்டுஷ்யாம் பலியதேவ் அப்படிங்கிறவர், அவர் ஒரு தெய்வம். தெற்கே தம்பி. இந்த தம்பி யாரு அப்படின்னாக்கா அரவான். அரவான் யாரு? அர்ஜுனனோட பிள்ளை. அப்ப அவர் யாரு, அண்ணா யாருன்னாக்கா பீமனுடைய மகன் கடோத்கஜனுக்கும் மௌர்விக்கும் பிறந்த மகன். அவன் பிறந்ததுலேருந்தே மகாபலசாலி. பலசாலினா பீமன் எப்படி, கடோத்கஜன் எப்படி, ரெண்டு பேருமே அவ்வளோ பலசாலிகள். அவருடைய புத்திரன் அவன் கட்டுஷ்யாம், ஷாம்ஜின்னு பேரு. பலியதேவ், பலிதேவ்ங்கிறது அவனுடைய பேரு. இந்த ஷியாம் அப்படிங்கிறவனுக்கு பார்பரீக் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பார்பரீக் இவன் சிவபெருமானுடைய ரொம்ப தீவிர பக்தன். அவன் போய் தபஸ் இருந்து எனக்கு ஒரு நல்ல வரம் வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் நான் சிறந்த சாதனையாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது சிவபெருமான் மகிழ்ந்து அவருக்கு மூணு அம்பு தரார். இதனால் நீ உலகையே வெல்ல முடியும். இதனால் உலகை வெல்ல முடியுங்கிறது முக்கியம் இல்லை. ரெண்டு நிபந்தனைகளுக்கு நீ உட்பட்டால் நான் உனக்கு இந்த மூன்று அம்புகளையும் பயன்படுத்தும் முறையை சொல்லுவேன் அப்படிங்கிறார். சரி சொல்லுங்கோ. நீ உன்னுடைய சொந்த பகைக்காக இந்த மூன்று அம்புகளையும் எய்யக்கூடாது. உன்னுடைய சொந்த பகைக்காக நீ யாரையும் எதையும் அழிக்கக்கூடாது. சரி, ரெண்டாவது, யாரு பலவீனமா இருக்காங்களோ அவங்களுக்காக தான் நீ சண்டை போடணும். பலமா இருக்கிறவங்களோட நீ சேர்ந்து அந்த எதுல பலவீனமா இருக்கிறவங்களை அழிக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் மட்டும் நீ கரெக்டா பண்ணிட்டேன்னாக்க உனக்கு இந்த மூன்று அம்புகளும் சாத்தியமாகும், உனக்கு நல்ல சகாயமாகும் அப்படின்னு சொன்னதுனால அவன் அந்த அம்பை வச்சுண்டு அவன் யாருக்கு உதவி பண்றதுன்னு காத்துன்னு இருக்கான். இப்ப மகாபாரத போர் நடக்க போறது. அப்ப கிருஷ்ணர் வந்து ஒத்தொத்தரையும் கேட்குறார், இந்த குருக்ஷேத்திர யுத்தம் எத்தனை நாள் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஒருத்தன் சொல்றான் இருபது நாள் நடக்கலாம், இன்னொருத்தன் சொல்றான் ஒரு மாசம் நடக்குங்கிறான், ஒருத்தன் ஒரு வருஷம் நடக்குங்கிறான். அப்ப ம் கடோத்கஜனுடைய பிள்ளையும் அங்க வந்திருக்கான். கடோத்கஜனை கேட்டபோது அவன் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சொல்றான். அவனோட பிள்ளை அந்த பார்பரிக்கு என்ன சொல்றான், ஒரு நாள் என்னது, நான் என்ன கேள்வி கேட்குறேன்னு உனக்கு புரிஞ்சதா குழந்தை அப்படின்னு கேட்டார். நல்லா புரிஞ்சது. மகாபாரத போர் எத்தனை நாட்கள் நீடிக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க. ஒரே நாளில் முடிந்து விடுங்கிறேன் நான். எப்படி? நான் உங்களுக்கு சொல்றேன் வாங்கோ அப்படின்னு அவரை தனியாக அழைச்சிட்டு போய், கிருஷ்ண பரமாத்மா உங்களுக்கு தெரியாததில்லை, எனக்கு பரமேஸ்வரன் மூன்று அம்புகளை கொடுத்திருக்கிறார். இந்த மூன்று அம்பும் அற்புதமானது. என்னுடைய சொந்த பகைக்காக நான் இதை பயன்படுத்தக்கூடாது. யார் பலவீனமாக இருக்காங்களோ அவங்க சைடில் தான் நான் சண்டை போடணும். இப்போ நான் வந்து எனக்காக இதில் ஒன்றும் இல்லை, அவங்களும் உறவினர் இவங்களும் உறவினர், எனக்கு யாருக்கும் பேதம் கிடையாது. நான் போட தயார் சண்டை, ஆனால் ஒரே நாளில் நான் முடித்து விடுவேனே அப்படிங்கிற பொழுது கிருஷ்ணர் சொல்றார், எப்படி முடியும்? எங்கிட்ட மூணு அம்பு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு அம்பை எய்தால் எதையெல்லாம் அழிக்க வேண்டும் என்று அது போய் மார்க் பண்ணி விட்டு வந்துவிடும். எதையெல்லாம் அழிக்கணுங்கிறத ஒன்று போய் மார்க் பண்ணிவிட்டு அந்த குவிவர்னு சொல்லுவாங்களே அம்பரா துணி, அதில் வந்து உட்காந்துரும். ரெண்டாவது எதெல்லாம் இது போய் குறிப்பிட்டு வந்திருக்கோ அத்தனையும் அழிச்சுடும். மூன்றாவது அம்பு அழித்தது அனைத்துக்கும் உயிர் கொடுக்கும். அப்படி ஒரு வினோதமான ஒரு மூன்று அம்புகளை எனக்கு பரமேஸ்வரன் கொடுத்துருக்கார். இது நிஜமா அப்படின்னு கேட்ட பொழுது, உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க இங்க நில்லுங்கோ கிருஷ்ண பரமாத்மா, நான் இதோ இந்த மரம் இருக்கே, இதில் முதல்ல உங்களுக்கு என்ன பண்ணணும், எந்த இலையெல்லாம் மார்க் பண்ணிட்டு வரணும் சொல்லுங்கோ. எல்லா இலையும் அவன் அந்த அம்பை சிவனை நினைத்து கொண்டு விடுறான். இந்த அம்பு போய் ஒவ்வொரு இலையும் அப்படியே தொட்டுட்டு தொட்டு தொட்டுட்டு அவன்கிட்ட வந்துடுது. அடுத்த அம்பை விடுறான், அத்தனை இலைகளும் அங்க இல்லை. ஆனா அந்த அம்பு மட்டும் என்ன பண்ணிட்டு கிருஷ்ணருடைய காலுக்கு மேல வந்து குத்திண்டே இருந்தது. அப்ப அவன் சொல்றான், கிருஷ்ண பரமாத்மா கொஞ்சம் நகருங்கோ அப்படின்ன பொழுது அவர் என்ன பண்ணார், இது எல்லாத்தையும் போய் மார்க் பண்ணும் பொழுது ஒரு இலைய அவன் பார்க்காத போது அப்படி கால் கடியில வச்சுன்னுட்டார். ஆனா அந்த அம்புக்கு தெரியுமே, அது அவர் காலை வந்து குத்துற போது ஆ அப்படின்னு காலை எடுத்தா அங்க இருந்து பார்த்தீங்களா உங்க காலடியில ஒரு இலை இருந்திருக்கு. அப்ப கூட அவன் நீங்க ஒளிச்சு வச்சிருக்கேன்னு அவனுக்கு தெரியும், சொல்லலை. அது நீங்க உங்க காலுக்கடியில ஒரு இலை இருந்திருக்கு, ஆனா அது அது அம்பு விடாது அப்படின்ன உடனே அதையும் அழிச்சாச்சு. அப்புறம் இப்ப என்ன பண்றது, மூன்றாவது அம்பை விட்டா கீழே எதெல்லாம் விழுந்ததோ அத்தனையும் போய் திருப்பி மரத்துல ஒட்டின்னு கொடுத்து. இது வினோதமான ஒரு அற்புதமான மூன்று அம்புகள். இது எனக்கு பரமேஸ்வரன் கொடுத்ததுனால நான் உங்களுக்கு அதை இப்போ அதை செஞ்சு காட்டினேன். இன்னொரு நிபந்தனை, நீ மாட்டிப்பியே. ஆமாம், நான் யாரு இப்போ நான் உங்கள் பக்கம் இருந்து பாண்டவர்கள் பக்கம் இருந்து சண்டை போட்டேன்னா அவங்க வீக்காக போயிடுவாங்க. ஆனால் நான் இங்கேருந்து அவங்கள அழிக்க மாட்டேன், அங்கே போயிடுவேன். அங்கேருந்து இவங்களை பண்ணினா இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. இப்படியே பண்ணினா என்னைக்கு முடியும் இல்லையா? ஆனால் நான் உங்களுக்கு உதவுறேன், எந்த பக்கம் இருக்கணும்னு சொல்லுங்கள், நான் இங்கேயும் போவேன் அங்கேயும் போவேன். எல்லாரும் இதில் கொஞ்சம் பேர் போவா, அதில் கொஞ்சம் கடைசியில் யார் மிச்சம் இருக்காங்களோ அப்போ பார்த்துக்கலான்னு போது கிருஷ்ணர் பார்த்தாரு, இது ரொம்ப ஆபத்தான ஒரு பையனாக இருக்கான் இவன். இவன் இந்த மூணு அம்பை வச்சு ரெண்டு சைட்லேயும் எல்லாரையும் தொலைச்சிட்டான்னா என்ன பண்ணுறது, கடைசியில் அவன் மட்டும்தானே நிற்பான் அப்படின்னுட்டு என்ன பண்ணாராம், சரி உனக்கு பரமேஸ்வரன் கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய வரம், ஆனால் எனக்கு இந்த களபலிக்கு யாராவது ஒருத்தர் வேணுமே அப்படின்னா அப்படின்னு கேட்டா, அதாவது எந்த ஒரு போர் நடக்கிறதுக்கு முன்னாலேயும் ஒரு சுத்த வீரன் அவனுடைய தலையை கொய்து அவனே வில்லிங்கா, அதாவது யாரும் அவனை போட்டு பலி கேட்கக்கூடாது, நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய தலையை அர்ப்பணம் பண்ணுகிறானோ அப்பதான் இந்த போர்ல வந்து நியாயமான நீதி கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நான் வரேன். எப்படிப்பா? இல்லை, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு சண்டை பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இந்த பக்கம் இருந்தா அதை பார்க்க முடியாது, அந்த பக்கம் இருந்தா இதை பார்க்க முடியாது. எனக்கு அந்த இப்ப நம்மள கூட சில பேர் மல்யுத்தம் எல்லாம் அவ்வளோ ஆசையா பார்ப்பாங்க. அவன் எவனோ ரெண்டு பேர் குத்திண்டா இவன் உட்காந்து அப்படி சந்தோஷமா பார்ப்பான். அது ஒரு மனோபக்குவம் வச்சுக்கோங்களேன். அப்ப நான் வந்து களபலி ஆயிடுறேனே, என்ன நீங்க நானே தலையை கொய்து உங்க கையில கொடுத்துட்றேங்கிறான். அப்பேற்பட்ட சுத்த வீரன் கிருஷ்ணர் சொல்றார், சரி நீ இந்த தியாகத்தை பண்றதுக்கு உனக்கு என்ன வரம் வேண்டும்ன பொழுது, எனக்கு குருக்ஷேத்திர யுத்தத்தை நான் கண்ணால் பார்க்க வேண்டும். ஆஹா, அதுக்கு என்ன, அந்த குருக்ஷேத்திரம் நடக்கிறதே அந்த யுத்த களபூமி, அந்த இடத்துல ஒரு குன்று இருக்கு, அந்த மலையின் உச்சியில் உன்னோட தலையில வச்சு விடுறேன், நீ இங்கேயும் பார்க்கலாம் அங்கேயும் பார்க்கலாம், சரியா அப்படின்ன பொழுது அவன் யோஜனையே பண்ணாம கிருஷ்ண பரமாத்மாவை கும்பிட்டான், கத்தி எடுத்தான், அவன் கழுத்தை அவனே வெட்டி கையில கொடுத்துட்றான். கண்ண பெருமான் அது கீழே விழாதபடி எடுத்து கொண்டு போய் அந்த குன்றின் மேல் வைத்தாச்சு. அந்த கண்களால் அவன் பார்க்க முடியும். ஸோ இந்த இத்தனை நாளும் நடந்த பாரத போர் நடந்த அத்தனை நாளும் பதினெட்டு நாளும் இங்கேயும் பார்க்குறான் அங்கேயும் பார்க்குறான். அவனுக்கு என்ன நடக்கிறதுன்னு எல்லாம் தெரியும். இங்கே அழியறா, இங்கே அழியறா, இங்கே அழியறா, இங்கே அழியறா. கடைசியில பாண்டவர்கள் ஜெயித்து கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து கும்பிட்ட பொழுது தர்மர் சொன்னாராம், அப்பாடா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த யுத்தத்தில் நாங்க வென்றுட்டோம், நாங்க நாம்பன்னு கூட சொல்ல, நாங்க வென்று விட்டோம், கிருஷ்ணா உனக்கு எப்படி நன்றி சொல்றது அப்படின்ன பொழுது கிருஷ்ணர் சொன்னாராம், நாங்க அப்படின்னு நான் சொன்னேன், நாங்கன்னா யாரெல்லாம், நீங்க அந்த அஞ்சு பேரா?
யாரு உண்மையில ஜெயிச்சா அப்படிங்கறத உனக்கு தெரியணும்ல, வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடோத்கஜன், இவன் யார் தெரியுமா? பீமனுடைய பிள்ளை கடோத்கஜனுடைய புள்ள பார்பரிக், அதோ அந்த மலை மேல அவனுடைய தலை இருக்கு பார், அங்க போய் அழிச்சுன்னு போய், பார்பரிகா இந்த போரை நீ இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆசையா பார்த்துட்டு இருந்த, எங்க நியாயம் நடந்தது எங்க அதர்மம் நடந்தது எல்லாம் உனக்கு தெரியும். இப்பொழுது நீ சொல்லு, யார் உண்மையில் அங்கு போரை வென்றவர்? துளி கூட யோஜனை பண்ணல அந்த பார்பரீகன். என்ன சொன்னானா, பெரியப்பா பெரிய தாத்தா தர்மர், நீங்க ஜெயிக்கல, அவங்களுடைய தம்பிகள் நால்வரும் ஜெயிக்கல, இந்த பக்கம் அவங்களும் அழியல, நாம் பார்த்ததெல்லாம் இங்கும் கண்ணன் அங்கும் கண்ணன், இங்கு போரிட்டவனும் கண்ணன் அங்க போரிட்டவனும் கண்ணன், கண்ணன் கண்ணன் எல்லா இடத்துலயும் நான் அவரை தான் பார்த்தேன். அவர் வந்து இங்க என்ன அநீதி நடக்கிறதோ அதெல்லாம் அழிப்பதற்காக எடுத்த அவதாரம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நீங்க நினைக்கிற மாதிரி அங்க தர்மரோ இங்க துரியோதனனோ இல்லை, அத்தனை இடத்துலயும் நான் பார்த்தது கண்ணன். சிந்தின ரத்தம் அத்தனையும் காளி குடிச்சுட்டே வந்துட்டா. இதைத்தான் நான் பார்த்தேனே தவிர இதுல நீங்க ஜெயிச்சதா நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. அத்தனையும் இந்த கண்ண பரமாத்மா அவர் எனக்கு இந்த இந்த ஒரு வாய்ப்பை தந்ததுக்காக அவர் எனக்கு முக்தியும் தரணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். அப்ப கிருஷ்ணர் சொல்றார், கண்டிப்பா. அப்ப என்னோட தலைக்கு என்ன ஆகும்? எனக்கு நீ முக்தி கொடுத்துருவ, ஆனா என்னுடைய தலைக்கு என்ன ஆகும்? என்னோட ஆன்மா போயிடும், ஆனா இந்த தலை அப்படின்னு கேட்ட பொழுது, மக்களால் வணங்கப்படும் தெய்வமாவாய் நீ அப்படின்னு சொல்றார். எத்தனை நாள் கழித்துன்னு கேட்குறான். நீ கவலையே படாத, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னது பிறகு ரொம்ப பீமன் அழழுன்னு அழறான். என்னோட பேரன் இப்படிப்பட்ட வீரன் இந்த கண்ணு முன்னால தலையை வெட்டி கொடுத்தான், நம்மளால யாருக்கும் அப்படி தோணலையே, அவன் ஆனா அவனுக்கு முக்தி கிடைக்குங்கிறது சந்தோஷம் அப்படின்னு அவன் ரொம்ப வருத்தப்படுறான். அப்புறம் எல்லாரும் அவங்க அவங்க இடத்துக்கு போயாச்சு. அவனுடைய தலை அங்கேயே இருக்கிறது. அவன் கண்ணை மூடின்னுட்டான். கண்ணை மூடின்னு காத்துன்னு இருக்கான். அப்படியே ஒரு நாள் மழை பெய்து அந்த தலையானது உருண்டு அருகில் இருக்கிற ஒரு நதியில அடித்து செல்லப்பட்டது. அடித்து செல்லப்பட்ட அந்த தலை ஒரு இடத்தில் தங்கிவிட்டது. யுகங்கள் போயிருக்கணும், பல வருஷங்கள் போயாச்சு. ஒரு நாளைக்கு ராஜஸ்தான்ல ஒரு மன்னன் அவன் தூங்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த குண்டத்திலிருந்து என்னுடைய தலையை எடுப்பாயா? அவன் கண்ணை முழிச்சு பார்க்கறான். நிஜமாவே அந்த சத்தம் கேட்டுதே, இந்த குண்டத்திலிருந்து என்னுடைய தலையை நீ எடுப்பாயா?
என் தலையை எடுப்பாயா? இப்படியே கேட்ட உடனே அவன் கனவு எல்லாரையும் கூப்பிட்டு கேட்குறான். அது சொ காட்டின இடம் எனக்கு தெரியும், இந்த இடம் மாதிரி இருந்ததுன்னு உடனே எல்லாரும் போய் தோண்டி பார்த்தா அங்கே ஒரு தலை கிடைத்தது. எப்படி ஃபாசில்டு நம்ம சொல்ல மாட்டோம், டினோசார்லாம் எப்போவோ வாழ்ந்து அதோட ஃபாசில்டு எக்கு கிடைச்சது, அதோட ஃபாசில்டு உடம்பு பகுதிகள் கிடைச்சதுன்னு சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி ஃபாசில்டு ஹெட் ஒன்று கிடைச்ச உடனே அந்த இடம் சூடான குண்டம், சூடு இன்றைக்கும் அந்த அதில் வந்து வெந்நீர் வந்துட்டு இருக்கு, அந்த குண்டம் இருக்கு இன்னும். அந்த பார்பரீக்கனோட தலையை எடுத்து அங்கே கோவில் கட்டி இன்றைக்கும் அவருடைய தலை மட்டும் இருக்கும், கட்டிஷ்யாம்ஜின்னு பேர். அதுக்கப்புறம் அந்த ராஜாக்கு குழந்தை பிறந்ததாம் அவருடைய அருள்னால. இன்னைக்கு கூட நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா மீசை வச்சுட்டு பெரிய தலப்பாக கட்டிக்கிட்டு பெரிய கண்களும் அதுவுமா பர்பரீக்கன் அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த கோவிலில். கழுத்துக்கு கீழே நிறைய பூவாக போட்டு வச்சுருப்பாங்க. வெறும் தலை மட்டுங்கிறதுனால அவர் அந்த குன்றில் அவர் இருந்த மாதிரியே அப்படியே பூக்களால் அப்படி பூஜை பண்ணுவாங்க. அங்கே நிறைய பெண்கள் வந்து எங்களுக்கு உங்களை போல நல்ல பையன் வேணும், நல்ல புத்திரன் வேணும்னு சொல்லி அங்கே வேண்டிண்டு இன்னி வரைக்கும் பலிக்கிறதாம். ஆக மொத்தம் கட்டு ஷியாம்ஜி, அவன் பேர் ஷியாம்ஜின்னு ஏன் பேருன்னா கண்ணனுக்கு ஷியாம்ஜின்னு பேர், கருப்பு, அவனும் கருப்பு. ஆகையினால இவன் கட்டு அப்படிங்கிற இடத்து, கட்டாவ் வாயிலெல்லாம் வருமே, கட்டாவுங்கிற இடத்துல இருக்கிறதுனால கட்டாவ் ஷாம்ஜி பார்பரீக் என்ன பேர். ஆக மொத்தம் எனக்கு இந்த கதை கேட்கும்போது என்ன தோணித்துன்னா, நம்ம சில விஷயங்கள் பண்ணிட்டு ஹே நான் எப்படி பண்ணிட்டேன் பாத்தியா நம்ம எக்களிக்கிறோமே, நாம் செய்யலை, நாம் செய்யணுங்கிற விதி இறைவன் நம்ம தலையில எழுதி உன்னால் இந்த காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன்னை பூலோகத்துக்கு அனுப்பிச்சிருக்காரே தவிர நான் யாரும் தெரியும் இல்லைன்னு சொல்லாத. ஏன்னா அப்பேற்பட்ட குருட்சேத்திர போரை நடத்தியவன் கண்ணன் மட்டுமே. அவன் அந்த பரம்பொருள் இல்லைனாக்கா இங்கே ஒண்ணுமே இல்லை. அவன் தானே சொன்னான், எதா எதாகி தர்மஸ்யம் சொன்னானே, எங்க எங்க ஹானி வருதோ அங்க நான் வருவேன் அழிக்கிறதுக்குன்னு அவர் நினைத்தார். அது இந்த யுத்தம் நடந்தது, இந்த அஞ்சு பேர் ஜெயிச்சா, அவ்வளவுதானே தவிர நீயோ நானோ ஒன்றும் சாதிக்கலைங்கிறத அவன் அறிஞ்சிருந்தான். யாரு? அவன் சின்னவன், வயசுலையும் அறிவிலையும் எல்லாத்துலேயுமே அவன் பொடிப்பைய அப்படின்னு சொல்லலாம் இல்லையா பீமன்? இல்லை. இன்னைக்கும் நம்மளுடைய மனசுல நீங்க ராஜஸ்தான் பக்கம் போனீங்கன்னா, இந்த கட்டாவுங்கிற இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பா அந்த பார்பரீக்கனை பார்க்காம வரக்கூடாது. அவன்தான் வடக்கே அண்ணன், தெற்கே தம்பி. தம்பி பேர் என்னன்னு சொல்லியிருக்கேன், யாரு? அரவான். அரவான் யாரு? அர்ஜுனனுடைய பிள்ளை. இங்க எங்க இருக்கு அரவானுக்கு கோவில்? கூத்தாண்டார் கோவில். அத நாளைக்கு சொல்லட்டுமா? நீங்க எல்லாரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.